நீரே என் பெலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை, யாக்கோபின் தேவனென் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பெலன். யாக்கோபின் தேவனென் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பெலன். கலக்கமில்லை, பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் நிற்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை, பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் நிற்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பெலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. ஆமென். அல்லேலூயா.